Actor Premgi அவரோட மனைவிக்காக மிக பிரம்மாண்டமான வீடு ஒன்று வாங்கியிருக்காரு அப்படிங்கிற தகவல் தான் சமீபத்தில் கிடைச்சிருக்கு. அது என்ன ஏது அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில் தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் premgi அவர்களுக்கு சமீபத்தில் marriage நடந்துருந்துச்சு. என்னப்பா சொல்கிற, பிரேம்ஜிக்கு மேரேஜா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஸ், நம்ம premgi அவர்களுக்கு தான் marriage. கல்யாணமே பண்ண மாட்டேன், மொட்டை சிங்கிளாக தான் இருப்பேன், கடைசி வரைக்கும் கன்னி பையனாக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தார். நண்பர்களோட சுற்றிட்டு இருந்தார். கடைசியாக என்ன ஞானம் பிறந்துச்சோ தெரில, அவரும் இந்த marriage லைஃப்பில் இணைஞ்சிட்டாரு. சமீபத்தில் தான் அவருக்கு marriage முடிஞ்சிருச்சு. அவரோட கல்யாணத்தில் ஏகப்பட்ட திரை பிரபலங்கள் கலந்துக்கிட்டாங்க. குறிப்பாக அந்த சென்னை 28 இருக்கக்கூடிய அவரோட நண்பர்கள் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. ஜெய் கலந்துக்கிட்டாரு, ஏகப்பட்ட சினி பிரபலங்கள் கலந்துக்கிட்டாங்க. ரொம்பவே சூப்பரான முறையில் அவரோட marriage நடந்திருந்துச்சு. சமீபத்தில் தான் அவரோட ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எல்லாமே வெளியாகி ரசிகர்கள் வாழ்த்து தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. அண்ட் இப்போ தொடர்ந்து அவரை பற்றி ஏராளமான நியூஸஸ் வந்துகிட்டே இருக்கு. அதில் முக்கியமான நியூஸ் என்ன அப்படின்னா, அவரோட மனைவிக்கு அவர் ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுத்துருக்காரு அப்படிங்கிறதான். நம்ம நினைக்கிற மாதிரி சாதாரண கிஃப்ட்லாம் கிடையாது, மிக பிரம்மாண்டமான வீடு ஒன்று தான் அவர் பரிசாக கொடுத்துருக்காரு. அண்ட் ரொம்ப நாளாகவே அவர் இவங்க குடும்பத்து கூட இருந்துட்டு இருக்காரு இல்லையா. கல்யாணம் ஆகாத வரைக்கும் ஓகே, பட் கல்யாணம் ஆகிட்டா கண்டிப்பாக தனி கொடுத்தணும் அப்படிங்கிறது இருக்கும். அந்த ஒரு காரணத்தினால அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் இவரும் சேர்ந்து இவருக்காக மிக பிரம்மாண்டமான வீடு ஒன்று கட்டியிருக்காங்க. வெங்கட் பிரபு அவர்களோட ஃபேமிலி தான் இந்த ஒரு ஐடியாவை கொடுத்துருக்காங்க. ரொம்பவே பிரம்மாண்டமான மிக அளவிலான செலவு இருக்கக்கூடிய அண்ட் அதிலே எல்லா வசதிகளும் இருக்கக்கூடியவான வீடு தான் அது. சென்னையிலே ரொம்பவே முக்கியமான இடத்துல அந்த ஒரு இடத்த வாங்கியிருக்காங்க. அண்ட் கூடிய சீக்கிரமே இவங்க ரெண்டு பேரும் அவங்களோட பர்சனல் ஒர்க்ஸ்லாம் முடிச்சதுக்கப்புறம் கணவன் மனைவியாக அந்த ஒரு வீட்டில் தான் வாழ போகிறாங்களாமா. அண்ட் அதுக்கப்புறம் முழுக்கவே அவங்க அங்கே தான் இருக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அண்ட் இந்த ஒரு நியூஸ் தான் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. அண்ட் இது மட்டும் இல்லாமல் இன்னும் ஏகப்பட்ட குட்டி குட்டி கிஃப்ட்டும் premgi அவர்கள் பிளான் பண்ணி கொடுத்துருக்காரு அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. மொரட்டு சிங்கிளா இருந்த premgi கல்யாணம் பண்ணதே யாராலையும் நம்ப முடியல. எல்லாருமே பயங்கர ஷாக்கிங்ல இருந்து வந்துட்டு இருக்காங்க. இதற்கிடையில இவர் இப்படி ஒரு கிஃப்ட் பரிசா கொடுத்துருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங்கா இருக்கு. அண்ட் இந்த மனுஷனுக்குள்ள இவ்வளவு ரொமான்டிக் பாய் இருந்திருக்காரா அப்படின்னு எல்லாருமே கேட்டு வந்துட்டு இருக்காங்க. அண்ட் கல்யாணம்னு ஒன்று நடந்தா எல்லாருமே மாறிடுவாங்க. இவரும் இதுக்கப்புறம் மொரட்டு சிங்கிளா இருக்க முடியாது அண்ட் நண்பர்களோட வெளியே போக முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். நீங்க இந்த ஒரு மிகப்பெரிய கிஃப்ட்டை பத்தி என்ன நினைக்கிறீங்க? உங்களோட தாட்டை கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க, ஆக்டர் சார்லி அவர்களோட மகனுக்கு சமீபத்தில் திருமணம் முடிஞ்சிருக்கு. அந்த ஒரு போட்டோஸ் அண்ட் வீடியோ சோசியல் மீடியால ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய ரொம்பவே திறமையான நடிகர்கள்ல இவரும் ஒருத்தர். அப்போ இருந்த அஜித் விஜய் அவர்களோட நடிக்கிறதுலேருந்து ஆரம்பிச்சு இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ் வரைக்குமே ரொம்பவே திறமையான ஒரு நடிப்பை வெளிப்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. இவருக்கு அஜய் தங்கசாமி அப்படின்னு ஒரு பையன் இருக்காரு. அவர் சமீபத்தில் ஒரு பொண்ணை லவ் பண்ணியிருந்தாரு. அண்ட் அந்த பொண்ணோட தான் மேரேஜும் நடந்திருக்கு. இந்த ஒரு marriage ரொம்பவே பிரம்மாண்டமான முறையில் நடந்திருக்கு. அண்ட் இந்த ஒரு கல்யாணத்துக்கு ஏகப்பட்ட திரை பிரபலங்கள் கலந்துக்கிட்டாங்க, அரசியல் பிரமுகர்கள் கலந்துக்கிட்டாங்க. இவ்வளவு ஏன், மாண்புமிகு முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் கூட இந்த ஒரு கல்யாணத்தில் கலந்துக்கிட்டாரு. அண்ட் இந்த ஒரு கல்யாணத்தோட ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் இப்போ சோசியல் மீடியாவில் வெளியாகிருக்கு. மகனோட இந்த ஒரு விருப்பத்தை எந்த ஒரு தங்கு தடையும் இன்றி இவர் நிறைவேற்றிருக்கிறத பார்த்து எல்லோருமே தங்களோட வாழ்த்துக்களை ஷேர் பண்ணுறாங்க. அண்ட் தொடர்ந்து இவர் இன்னும் ஏகப்பட்ட சினிமா பண்ணி வந்துட்டு இருக்காரு. அது எல்லாமே வெற்றி பெற்று இவர் இன்னும் நிறைய நாள் தமிழ் சினிமாவில் நல்ல படங்கள் பண்ணணும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட ஆசையாகவும் இருக்குது. நீங்கள் சார்லி அவர்கள் நடித்த படத்துல ரொம்ப பிடிச்சது எது? எனக்கு மாநகரம், உங்களுக்கு பிடிச்சது எதுன்னு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.